இந்தா சொல்கிறேன்.
மண்டையில முடி வெட்டிட்டு வாங்கடான்னா கோடு போட்டு ரோடு போட்டு நாகரிகம் அதுக்கு பேரு, பண்பாடு அதுக்கு பேரு, கலாச்சாரம் அதுக்கு பேரு. என் அன்பான தமிழ் மக்களே, சிந்தித்து பாருங்கள். கோடு போட்டதுனால எதுவும் வருமானம் வருதா? இல்ல அறிவு தெளிவு வருதா? இல்ல இல்ல, யோசிக்கணும்ல. ராமநாதபுரம் மாவட்டத்தில் மருத்துவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு செய்ததாக நேற்றைய செய்தி. யாருக்கும் இந்த கோடு போடுற வேலை, இந்த மாதிரி முடிவெற்ற வேலை நாங்கள் செய்ய மாட்டோம்னு தீர்மானம் பண்ணியிருக்கார்.
பரவாயில்லையே, நல்ல முடிவு,
அவர்களை பாராட்டணுமா வேண்டாமா?
பாராட்டலாமே.
அதுபோல இந்த நாடு முழுதும் மாறிவிட்டால் இந்த இளைஞர்கள் பண்படுவார்கள் இல்லையா? அதை சரியா செய்யணும்ல. அவர்களுக்கு இந்த நான் வலையொலி வாயிலாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த மருத்துவர்களுக்கு.
ம்
அப்புறம் பாருங்க, நாற்பது வயசான அவனுக்கு கல்யாணம் ஆகி இங்கே அவங்களாம் செஞ்சாலும் பரவாயில்ல, ஒரு அறியாத சின்ன பிள்ளைய கூட்டிட்டு போய் அவங்க அம்மா கோடு போட்டு கூட்டிட்டு வரா.
ஆ
எதுக்கு அந்த கோடுன்னு அந்த தாய்க்கும் தெரியாது, பிள்ளைக்கும் தெரியாது. இந்த கல்வித்தரம் இன்னைக்கு என்ன நிலைமையில போய் நிற்கிது பார்த்தீங்களா? அஞ்சு வயசுல பிள்ளை சொல்றேன், எங்க அப்பா ரொம்ப தங்கமானவர், எங்க அப்பா மாதிரி அப்பாவை பார்க்க முடியாதுங்கிறேன்.
ஆ
பத்து வயசானவன்னு சொல்றேன், எங்க அப்பா நல்லவர் தான், இருந்தாலும் அப்பப்பா கத்துவாருங்கிறேன். புத்தி சொன்னா பிடிக்கல. பதினஞ்சு வயசுல அவங்க அம்மாட்ட போய் சொல்றேன், அம்மா உன் வீட்டுக்காரர் சொல்லி வை, தேவையில்லாம என் விஷயத்துல தலையிடுறாருங்கிறேன். ம் அப்புறம் இருபது வயசுல அவங்க அம்மாவை பார்த்து தலையில அடிச்சுக்கிறான், எப்படிமா அந்த ஆளை கட்டிட்டு குடும்பம்.
உண்மைதான்.
அவங்க ரெண்டு பேரும் பேரம் பேத்தி எடுக்க போறாங்க, இவங்க படத்துல பாடு.
எடுத்துக்காட்டு இந்த உட்காந்துருக்கு, இதுதான் இப்பெல்லாம் பண்ணிச்சான்.
அப்புறம் பாருங்க, முப்பது வயசானான்னு சொல்லுவேன், எங்க அப்பாவோட பேசுறதே இல்லைங்க, ஏப்பா எது செஞ்சாலும் குத்தம்ங்கிறாரு, லூஸ் மாதிரி பேசுறாருங்கிறாங்க. ம் அதை விட பாருங்க, நாற்பது வயசானா கல்யாணம் ஆகி புள்ள ஒட்டி வந்துருமா?
உண்மை அதுதானா? இந்த ஆ
அப்போ அவங்க படுத்துகிற பாட்டில் ஏன்டா அந்த பாடுபடுத்துறீ, அந்த காலத்தில் அவ்வளோ வறுமையில் எங்களை எல்லாம் எங்கள் அப்பா எப்படி வளர்த்தாரு தெரியுமா, எங்கள் அப்பா மாதிரி அப்பாவை பார்க்க முடியாதும்ப.
ம் ம்
எப்போ அஞ்சு வயசுல சொன்ன வார்த்தையை திரும்ப கேட்க முப்பத்தஞ்சு வருஷம் இடைவெளி தேவைப்படுது. இது யதார்த்தம். இக்கரைக்கு அக்கறை பச்சை, அக்கறையோட இருந்தா இக்கரையும் பச்சை என்பதை என் அன்பான தமிழ் மக்கள் அறிவோடு சிந்திப்போம். இந்த உலகத்துக்கே வீரமும் அறிவும் சொன்ன தமிழ் சமூகம் இன்று அறிவு கெட்டதனமாகவே, அறிவு இழந்ததனமாகவே இருக்கிறோம். காரணம் தெரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு உதாரணம் சொல்லவா? பொண்ணு கொடுத்தவங்க பொண்ணு எடுத்தவங்க சந்திக்கிறான்.
ஆமாம், வாங்க சம்மந்தி அப்படிங்கிறான்.
எப்படி கூப்பிடுறான்? வாங்க சம்மந்தி. அவரும் ஆமா சம்மந்தின்னு சோறு தின்னுட்டு போறாரு.
இப்போ அதனால் என்ன என்னது
சம்மந்தினா தப்பு, சம்முனா நல்ல, மந்தினா குரங்கு, வாங்க நல்ல குரங்குங்கிறான்.
அவங்க
அவரும் ஆமா குரங்குன்னு சோறு தின்னுட்டு போறாரு. அப்ப எப்படி கூப்பிடணும்?
சம்மன். அப்போ எப்படி சொல்லணும்? சம்பந்தி, சம்பந்தி, சம்பந்தி.
சம்பந்தின்னு சொல்லணுங்க. மானா வரக்கூடாது, பானா வரணும். சம்பந்தி, சம்முனா நல்ல, பந்தம்னா உறவு, வாங்க நல்ல உறவேன்னு கூப்பிடணும். சரி, அடுத்து பாருங்க.
பத்திரிகையிலே பத்திரிகையிலே சம்பந்தின்னு போட்டு அடிச்சு வேண்டியது.
ஆ அப்படி போடக்கூடாது. நீங்க அடுத்து பாருங்க, தாமதமா வந்தா என்ன பேர் சொல்றோம்?
லேட்டாக வரும்.
லேட்டு. லேட்டுன்னா என்ன வார்த்தை?
என்ன லேட்டு? செத்து போயிட்டான்னு அர்த்தம்.
செத்து போனான்னு அர்த்தம். லேட்டுக்கு அர்த்தம் என்னன்னா இறந்தவர்களை குறிக்கும் சொல், அது ஆங்கில சொல். லேட்டுன்னு சொல்றான். அதை விட என்ன வெடி வேடிக்கை தெரியுமா? இந்த பாமர மக்கள் சொன்னா கூட பரவாயில்ல, தெரியாம சொல்றாங்க.
அதான் கொரோனா பார்த்தேன்.
ஆனா இந்த நாட்டில் தான் உயர்ந்த அதிகார பதவியில் இருக்கிற பதவியில் இருக்கிற அதிகாரியை கூட சொல்றேன் லேட்டுன்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம நாட்டில் தமிழ் வளர்த்த லட்சணம் அப்படி இருக்குன்னு அர்த்தம். கேட்டால் பாருங்க, நாங்கள் தான் தமிழ் வளர்த்தோம்னு ஒரு கூட்டம். நம்ம கண்ணத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிக்கல்லை உடைக்கும். எங்கே தமிழ் இருக்கு? தமிழை நாட்டிலையும் தமிழ் இல்லை, தமிழை நாக்கிலையும் தமிழ் இல்லை, தமிழை வீட்டிலையும் தமிழ் இல்லை.
ஆ ஏன்?
வெள்ளைக்காரன் வந்து சார்னு சொல்ல சொன்னேன், இன்னமும் பிடிச்சிக்கிட்டு தொங்குறோம்.
ஆ சார்னா என்னது?
சார்னா என்ன அர்த்தம்? நான் உங்கள் அடிமைன்னு அர்த்தம். யாராவது விட்டுருக்கிறீங்களா அதை?
ம்
அடிமைன்னு அர்த்தம். அதானே உண்மை? விடலையே. இன்னமும் யாருக்கு யார் அடிமையா இருப்பதுன்னு அவன் விட்டுட்டு போயிட்டான் நம்மளை. ஆனால் அவன் விட்ட நல்ல விஷயங்களெல்லாம் விட்டுட்டு கெட்ட விஷயத்தை பூரா பிடிச்சிக்கிட்டே தர்றான். அதை விடுங்க. தமிழ்நாடு இந்த நாட்டோட அரசு முத்திரை இருக்கு பாருங்க, ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுர முத்திரை சுத்தி இருக்கா, வாய்மையே வெல்லும்.
ம்
அதுல தமிழ்நாடுன்னு ஆங்கிலத்தில் எழுதியிருக்கு, இருக்கா இல்லையா?
ஆ இருக்குது.
தமிழ்னு எழுதியிருக்க பாத்தீங்களா?
ஆ
கவனிச்சல? எத்தனை பேர் கவனிச்சிய சொல்லுங்க? தமிழ்னு எழுதியிருக்கா? தமிழ்னு இருக்கு. டிஹெச் ஏ தானே வரணும், அங்க இருக்காது.
ஆமாம். ஆ
ஏன்னா வெள்ளைக்காரனுக்கு தமிழ்னு வார்த்தை வரல, தமிழ்னு அதையே அப்படியே வச்சிருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். எழுபத்தி ஏழு ஆண்டு சுதந்திர இந்தியா அப்படின்னா எப்படி தமிழ் வளர்த்தார்கள்? நியாயமா? நம்ம கண்ணத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிகளை உடைக்கும். அதனால இந்த உலகம் போகிற போக்குகளை நினைக்கிற போது வேதனையாக இருக்கு. இருந்தாலும் எல்லாத்துக்கும் காரணம் என்ன? எதை வேணாலும் நீ செய்ய, எனக்கு கொடுக்கறத கொடுன்னு வாங்கினதனுடைய விளைவு இவங்களும் கேட்கல, அவங்களும் கேட்கல, சொல்லலை.
ம்
பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது ஒன்றாவது ரெண்டாவது எப்போதும் படிச்ச, நான் படிக்கிற வரைக்கும், நீங்கள் படிக்கும்போது இருந்திருக்கும்ல, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் அப்படின்னு ஒரு திருக்குறள் இருந்துச்சுல்ல, சொல்லிட்டு தானே சாப்பிட்டான்.
ஆமாம். நீர் ஓம்புதல் எல்லாம் தலை சொல்லிவிட்டு சாப்பிட்டோம். ம்
ஒரு ஆளாக சாப்பிடக்கூடாது, பகுத்து எல்லாருக்கும் கொடுக்கணும், எல்லா உயிர்களுக்கும் கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க.
ஒன்றா நாங்கள் இருக்கிற சொல்லுவாங்க.
இன்னைக்கு பள்ளிக்கூடத்தில் இருக்கா? எங்கள் ஆத்தா மாருக்கு சொல்லுங்க, இருக்கா பள்ளிக்கூடத்தில்? இல்லை இல்லை. ஏன் எடுத்தாங்கன்னு யாராவது சொன்னாங்களா?
ஏன்
ஏன் எடுத்தீங்கன்னு நீங்கள் யாராவது கேட்டீங்களா?
இல்லை?
எதை பற்றியும் கவலை இல்லை. நம்மளும் கேட்கல, அவங்களும் சொல்லலை. இன்னைக்கு ஒரு பாடம் வச்சிருக்கா தெரியுமா உங்களுக்கு?
இனி வாய்ப்பும் இல்லை. என்னது
சீட்டாடுவது எப்படின்னு பாட புத்தகத்தில் ஒரு பாடம் வந்துருச்சு.
பாட புத்தகத்தில் எந்த எத்தனாவதுல வந்திருக்கு?
ஆமாங்க, விசாரிச்சு பாருங்க. பொய்யா சொல்கிறேன்? விசாரிக்காம ஒரு தாக்களை சொல்ல முடியுமா? அதுவும் வலைவலி முன்னால சீட்டாடுவது எப்படின்னு பாட புத்தகத்தில் வந்தாச்சு.
ம்
நான் நினைக்கிறேன் இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு சாராயம் காய்ச்சறது எப்படின்னு வச்சாலும் வைப்பாங்க போல.
அறிவுக்கு வேலை தானே அதெல்லாம்.
இதெல்லாம் அறிவு வேலை தான். எவ்வளவு பெரிய அறிவு இந்த உலகத்தினுடைய பெரிய பெரிய சிந்தனையாளர்கள். நான் ஒன்றும் சொல்லலையா, உலக அறிவாளிகள் பூரா இங்கே தான் இருக்காங்க. பெரிய வியாபாரி ஆயிடலான்னு பாக்குறியா நீ? சும்மா இருப்பா, நல்லா இருப்ப. நாலரை வைங்க, அஞ்சு அஞ்சரை வைங்க, அஞ்சரை.
சீக்கிரம் வசதியாக சாராயம் வைக்கணும், கிளப் நடத்தும்.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவ மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.